ஹலோ காய்ஸ், அயலி வந்துட்டு அழுதுகிட்டே நிற்க, இன்னும் என்னடி வெயிட் பண்ணிட்டு இருக்க, ஒழுங்கா இங்கேருந்து நீ எங்கனா போயிடு, நான் அவங்கள சமாளிச்சுக்கிறேன், ஈவினிங்காக வா சொல்கிறாங்க. அது எப்படி பத்து என்னால் விட்டு போக முடியும், நான் சித்திக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன்ல, நான் எப்படி விட்டு போக முடியும், சித்தி தானே எனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக நீ ஒத்துக்க வாடி முடியும், ஒழுங்கா இங்கேருந்து போயிடுன்னு சொல்கிறாங்க. எனக்கு வேறு வழி இல்லை பத்து, உன் வயசு என்ன அவன் வயசு என்னடி, என்னடி அவள் கரெக்டாக வாடி பார்த்து வச்சிருக்கா, இப்படி பண்ணிட்டு இருக்கேன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் சிவா கேட்டு ரொம்ப கோவமாயிடுறாரு. அப்புறம் அயலிக்கிட்ட வந்து பேசுகிறாரு, நீ ஏன் அயலி இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, அவனும் அதுவும் எனக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தால் ரொம்ப கோவம் வந்துடும், எதுக்காக நீயும் இப்படி பண்ணிட்டு இருக்க, ஒழுங்கா நீ எங்கே கிளம்பிட்டு அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை சிவா நான் என்ன பண்ண முடியும் நீயே சொல்லு அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் இது பண்ணிட்டு இருக்க, கரெக்டாக இங்கே ஒரு பக்கம் வந்துட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட போய் அவங்க சித்தி வந்து பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான், அவள் கொஞ்சம் கூச்ச சுபாவம் அப்படி இப்படின்னு சொல்லிடுறாங்க. பொண்ணே வந்து சொன்னால் நல்லாயிருக்குன்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அவங்க வந்து கூச்ச சுபாவம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பொண்ணு கூட நிற்க வச்சு பையனை வந்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் வர சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. உடனே திரு திருன்னு முழிக்கிறாங்க. அவங்க பாட்டி வந்து அதெல்லாம் முடியவே முடியாது, எங்கள் இதுவில் அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லைம்மா காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க சித்தி இதெல்லாம் சாதாரண விஷயம் அத்தை, இருங்க அத்தை நான் அயலியை கூப்பிட்றேன்னு சொல்கிறாங்க. அயலிக்கு அதுக்குள்ளேயே அவங்க ஐயர் அஃபிஷியல் கிட்டேருந்து சிவா கிட்டே பேசிகிட்டு இருக்கும்போதே ஃபோன் வந்துடுது. இந்த மாதிரி பொண்ணுங்களை வந்துட்டு கடத்தி வச்சுருக்காங்க, அதனால அவங்க கடத்த பார்க்குறாங்க, நீ உடனே போய் காப்பாற்றணும் இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ளே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார் இங்கே கொஞ்சம் சுச்சுவேஷன் சரியில்லைன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது, நீ போயே ஆகணும் அயலி அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே டக்குன்னு சீனியரை கூப்பிட்டுட்டு கிளம்பிடுறாங்க நம்ம ஹீரோயின் அயலி ஒரு பக்கம். இங்கே அயலி அயலின்னு கூப்பிட்றாங்க. ரித்விகா நீ போய் அயலியை கூப்பிட்டுட்டோமா அக்காவை அப்படின்னு சொல்கிறாங்க. ரித்விகா கடுப்பாயிட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க. அயலி இல்லைன்னு தெரிஞ்சோன்னா அவங்க அம்மா கிட்டே வந்து மெதுவாக சொல்கிறாங்க அயலியை காணோன்னு சொல்லிட்டு செம்ம கடுப்பாயிடுறாங்க அவங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இங்கே கபிலனோட கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வரா. அவங்க சித்தப்பா ஏற்பாடு பண்ணாலும் கபிலனோட கேர்ள் ஃப்ரெண்டு என்னை அவர் ஏமாற்றிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. கபிலனை கூப்பிட்டு செம்மையாக இந்திராணி வந்துட்டு கடுப்பாகி கேட்டுட்ருக்காங்க. அப்புறம் வந்துட்டு இல்லை நான் வந்துட்டு லவ் மட்டும் தான் பண்ணேன், கல்யாணம்லாம் பண்ணிக்கிறேன்னு சொல்லலைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இவ என்னை ஏமாற்றிட்டான், இப்போ கட்டி நீங்கள் இது பண்ணல நான் வந்து இது ப்ரெஸ்ஸுக்கு போவேன் இது அதுன்னு சொல்லி அந்த பொண்ணு மிரட்டுது. உடனே இந்திராணி ஒரு நிமிஷம் இரு, உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, ஓ நீ தான் வந்துட்டு இந்த பொண்ணை, அதை பாரு 2 கோடிக்கு உனக்கு சொத்து இருக்குது, நீ வந்துட்டு இங்கே வந்து இது பண்ணுறியா, சரி இவன் உன் பாய் ஃப்ரெண்ட்னா இவன் யாருன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ காமிக்கிறாங்க. அது என்னோடய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறாங்க, க்ளோஸ் ஃப்ரெண்ட். அப்போ இவன் யார், இதுவும் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ ஃப்ரெண்டு கூட கொடுக்குற போஸ்ட் தானா இது அப்படின்னு சொல்லிட்டு செம கடுப்பாக வராங்க. பலார்னு ஒரு அடி கொடுக்குறாங்க. இப்போ இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போட்டால் கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டா உன் மேலே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மேடம் மேடம் வேணாம் மேடம்னு சொல்கிறாங்க. ஒழுங்காக இங்கேருந்து ஓடிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த பொண்ணு அங்கேருந்து போயிடுது. அவங்க சித்தப்பா ஐயோ பிளான் எல்லாம் ஃப்ளாப் ஆயிடுச்சு, நல்ல வேளை நம்ம மாட்டலன்னு சொல்லிட்டு திருப்தி ஆயிடுறாரு. இன்னொரு பக்கம் இங்கே கபிலனுக்கு ஒரு அடி விழுது. ஒழுங்காக இருந்துக்க, உனக்கு கல்யாணம் ஆக போகுது, இந்த மாதிரி ஏதாவது இன்னொரு வாட்டி ஆச்சு அவ்வளோதான், நீயும் இதில் விஷயத்தில் இது பண்ணியிருக்கன்னு தான் உன்னை இது பண்ணுற அப்படின்னு சொல்லி கோவமாயிடுறாங்க. அப்புறம் இதனால் கபிலன் கடுப்பாயிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. இங்கே அயலி வந்துட்டு அந்த இடத்த சரௌண்ட் பண்ணிவிட்டு அவங்க சீனியர் அவங்களோட மிச்சம் 2 பேரோட போயிட்டு அங்கே போய் சரௌண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. சுற்றி சுற்றி போயிட்டு இது பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது ஒரு கட்டத்தில் வந்துட்டு ரவுடிங் வந்து இவங்க போலீஸ் வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சு எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க. அப்புறமா அயலி இவங்கெல்லாம் போயிட்டு இது பண்ண அயலி மாட்டிக்கிறாங்க. அயலி வந்து பிடிச்சி வச்சுக்கிறாங்க, துப்பாக்கியெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு. அப்புறம் ஒரு பக்கம் காப்பாற்ற வந்த சிவாவையும் இது பண்ணுறாங்க. அப்புறம் அயலி ஒரு கட்டத்தில் அந்த ரவுடியை போட்டு டம்மு தும்முன்னு அடி அடின்னு அடித்து இது பண்ணுறாங்க. சிவாவும் ஒரு பக்கம் ரவுடிங்களை அடித்து தும்சம் பண்ணிகிட்ருக்கிறாரு. இங்கே அயலியை காணுன்ற டென்ஷனில் இருக்கிற அந்த மாதிரி பொண்ணை காணுன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கும் தெரிஞ்சுது. என்னங்க இது, நல்ல வேளை கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த பொண்ணு தெரிஞ்சிச்சு, கல்யாணம் ஆன பிறகு தெரிஞ்சிருந்தா என்ன ஆகுது, ஊர் பூரா அப்படி இப்படின்னு சொன்னாங்க, நாங்கள் அதையும் மீறி தான் வந்தோம், இத்தனை வருஷம் கழிச்சு இதுவாகுதே, எப்பயோ நடந்ததை வச்சு நம்ம இது பண்ணக்கூடாதுன்னு நினச்சா இப்படி இது பண்ணுறீங்களே, என்ன பொண்ணு வளர்த்துருக்கீங்க அப்படி இப்படின்னு பேச, என்ன ஓவராக பேசுறீங்க, என் பொண்ணை பற்றி எனக்கு தெரியும், உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, இந்த மாதிரி ஒரு இதுக்கு வந்துட்டு என் பொண்ணை கேட்டு வந்துட்டு ஓவராக பண்ணிட்டு இருக்கீங்களான்னு பாட்டியும் அவங்க அப்பாவும் கோவமாக திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சித்திக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. அப்புறம் அவங்க எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. கரெக்டாக இந்திராணி ஃபேமிலி வந்துட்டு வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு இந்த மாதிரி என்கேஜ்மெண்ட்டுக்காக டேட் பார்த்துட்டோம், அதுக்காக சொல்கிறதுக்காக தான் வந்தோன்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் திரு திருன்னு முழிக்கிறாங்க. யாருன்னா கெஸ்ட் வந்து போனாங்களான்னு இந்திராணி கேட்க, அது வந்து ஆமாம் ஆமாம் சொந்தக்காரங்க வந்துட்டு பத்திரிக்கை கொடுக்கறதுக்காக வந்தாங்கன்னு அவங்க சித்தி மறைக்கிறாங்க. நீங்கள் முழிக்கிறத பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலேன்னு கபிலனோட அம்மா வந்துட்டு குறுக்கு குறுக்க கேட்டுக்கிறாங்க. பொட்டி வீடு மாதிரி இருக்குது இதாம துண்டு, இதுலையா பொண்ணு எடுக்கிறோம் என் பையனுக்குன்னு கடுப்பாயிட்டு இருக்காங்க. சித்தி அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு இந்திராணி அமைதிப்படுத்துகிறாங்க. அப்புறமா சரி என்கேஜ்மெண்ட்கான டேட்டு ஆக தான், அப்புறமா ட்ரெஸ்ஸுக்காகவும் வந்துட்டு காஸ்டியூமர்ஸ் வருவாங்க, எல்லாம் அளவு கொடுத்துருங்கன்னு சொல்லிடுறாங்க. அம்மா இன்னொரு பொண்ணு இருக்குன்னு சொன்னீங்களா, அந்த பொண்ணு எத்தனை பேர் இருக்கீங்க, 7 8ன்னு மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. பாட்டி வந்து 8 பேருன்ற மாதிரி சொல்லி விட்டுறாங்க. சரி சரி அவங்களுக்கு கல்யாணத்தில் அப்போ பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்துட்டு காஸ்டியூம்ஸ்க்கெல்லாம் மட்டும் சொல்லி அனுப்பிச்சிருங்கன்னு இந்திராணி சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாங்க. இங்கே அவங்க சித்தி அயலியோட சித்தி செம்ம கோவமாக இருக்காங்க. அவங்க போன பிறகு வெளியே இருக்கிற அந்த தொட்டியை தம்முன்னு தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. அயலி வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாளேன்னு சொல்லிட்டு. பொறுத்திருந்து பார்க்கலாம் அயலி எப்படி இதெல்லாம் சமாளிக்க போகிறாங்கன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.